மூணாரில் எஸ்டேட் பகுதிகளில் உள்ள தோட்டத் தொழிலாளிகளுக்கு இந்த வருடம் போனஸ் பதிமூன்று சதவீதம் அளிப்பதாக கம்பெனி நிர்வாகங்கள் ஒப்புக்கொண்டுள்ளன. கேடிஹெச்பி, டாடா கம்பெனிகளில் உள்ள தோட்டத் தொழிலாளிகளுக்கு சனிக்கிழமை போனஸ் விநியோகம் செய்யப்படும். மூணாரில் உள்ள எஸ்டேட் பகுதிகளில் வேலை செய்யும் தோட்டத் தொழிலாளிகளுக்கு இந்த வருடம் பதிமூன்று சதவீதம் போனஸ் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கேடிஹெச்பி, டாடா போன்ற கம்பெனிகளில் வேலை செய்யும் தொழிலாளிகளுக்கு சனிக்கிழமை போனஸ் விநியோகம் செய்யப்படும். காலையில் தொழிற்சங்க தலைவர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பதிமூன்று சதவீதம் போனஸ் வழங்க கம்பெனி ஒப்புக்கொண்டுள்ளது. கேடிஹெச்பி எஸ்டேட்டுகளான செண்டுவாரை, மாட்டுப்பட்டி, எல்லப்பட்டி, லட்சுமி, நல்லதண்ணி, நயமக்காடு, கூடாரவிளை மற்றும் டாடா எஸ்டேட்டுகளான பள்ளிவாசல், பெரியகானல் போன்ற எஸ்டேட்டுகளில் உள்ள தோட்ட தொழிலாளிகளுக்கும் ஸ்டாஃபுகளுக்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபுகளுக்கும் போனஸ் வழங்கப்படும். பேச்சுவார்த்தையில் தொழிற்சங்க தலைவர்களான M Y Ouseph, P Palanivel, A K Mani, G Muniyandi, K V Sasi, V O Shaji மற்றும் கம்பெனி நிர்வாகிகளான Matthew Abraham, I R manager Randeep போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.